மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது உண்ணின் என்பது திருக்குறள். உண்ணக்கூடிய உணவினுடைய தன்மை, அது செரிக்கக்கூடிய தன்மை, செரிமான நிலை போன்ற விஷயங்களை எல்லாம் ஆராய்ந்து உண்ணாமல் உண்பது என்பது தவறு. ஆராய்ந்து உண்டோம் என்றால் அதுவே நம் உடம்புக்கு மருந்து போன்றது என்று இந்த திருக்குறள் சொல்கின்றது. ஜோதிடத்திலும் கூட நாங்கள் ஆயுர்வேதத்தோடு சேர்ந்து இந்த அகால போஜனம் அதிபோஜனம் என்று சொல்லக்கூடிய ஆயுர்வேதத்தினுடைய கருத்தை ஒட்டி ஜோதிடத்திலும் பலன்கள் உண்டு. அதாவது இந்த அகால போஜனம் என்பது அன்டைமிங்கில் சாப்பிட்றது, சாப்பிடக்கூடாததை சாப்பிட்றது, அதுவும் அன்டைமிங்கில் சாப்பிட்றது, ஒரு பஞ்சுவாலிட்டியாக இல்லாமல் ஒரு கால நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு சாப்பிடாம கால நேரத்துக்கு ஒத்து வராத பொருள்களை சாப்பிட்றது, காலத்துக்கு சாப்பிட வேண்டிய பொருள்களை அல்லாத வேறு பொருள்களை சாப்பிடுவது, இப்படி பொதுவாக சாப்பாடே உணவு எடுத்துக்கிட்டாலும் கூட சரியான காலத்தில் எடுத்துக்காமல் எத்தனையோ பேர் காலம் தவறி நேரம் தவறி உணவு எடுத்துக்கொள்வார்கள். இது அகால போஜனம். இது கூட சில இடங்களில் நோய்க்கு காரணகர்த்தாவாகிறது. அதே போல் அதிபோஜனம். அதிபோஜனம் என்பது ஒருவர் உண்ட உணவினுடைய தன்மை முழுமையாக செரிமானம் ஆகியிருக்கக்கூடிய காலத்திற்கு முன்பாகவே இன்னும் அதிகமான உணவை நாம் உண்பது, வயிற்றுக்கு செலுத்துவது என்பது அதிபோஜனமாகும். அதிகமாக சாப்பிடுவது, உண்ட உணவு செரிமானமாவதற்கு முன்பாகவே மறுபடியும் உண்பது, இது அதிபோஜனம். இதுவும் நோய்க்கு மிக முக்கிய காரணமாக அமைகின்றது. இந்த இரண்டு விதமான போஜனத்தன்மைக்கும் நாங்கள் ஜோதிட ரீதியாக ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவானை அதே போல ராகு கேது பகவான்களை நாங்கள் அகால போஜனத்துக்கு அதிகாரிகளாக காரகத்துவங்களாக கொண்டுள்ளோம். அதே போல அதிபோஜனத்திற்கு சீக்கிரமாகவே உண்பது, நிறைய உண்பது, செரிமானத்திற்கு முன்பாகவே உண்பது, இது போன்ற விஷயங்களுக்கு செவ்வாய் பகவானையும் சுக்கிர பகவானையும் நாங்கள் அதிபதிகளாக காரகத்துவங்களாக எடுத்துள்ளோம். ஒருவருடைய ஜாதகத்தில் உணவுக்கு சம்பந்தப்பட்ட ஸ்தானங்களாக இருக்கக்கூடிய இரண்டு, நான்கு, ஆறு போன்ற ஸ்தானங்களில் அதன் அதிபதிகளுடன் கிரகங்கள் இருக்கக்கூடிய சுப அசுப தொடர்போடு இப்போ நான் சொன்ன கிரகங்களோட தொடர்பும் பொறுத்து ஒரு ஜாதகத்தில் அகால போஜனமா அவர் அதிபோஜனமா அல்லது சரியான போஜனமா என்பதை நாங்கள் கண்டு அறியும் பலன்களை சொல்வதற்கும் நோய்களின் அடிப்படை தெரிந்து கொள்வதற்கு உதவியாக அமையும். ஆக அகால போஜனம் அதிபோஜனம் பற்றி ஜோதிட ரீதியான ஒரு பதிவை, சின்ன பதிவை நாம் இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.